கொஞ்ச நேரத்துல டீ கடையை டீ கடையாக்கி இந்த ஊரை போர்க்களமாக்கிட்டாங்களே. சோத்துலையும் அடி வாங்கியாச்சு, சேத்துலையும் அடி வாங்கியாச்சு.
వీడియో వాట్సాప్లో హెడಲ್ಲ పోలీసులు వచ్చి సంక్రాంతి పండుగ చెప్పిస్తాండారు అని.
అందుకే చెప్పింది వద్దురా సార్ అని.
సరైన అవమానం.
அக்யூஸ்ட அடிக்க சொன்னா அதிகாரியா அடிமண்டையால அடிக்கிறீங்க. ஏன் டிக்கில இருந்து நெருப்பா போகுதே?
என்னது சட்டிக்காரன வாசம் வருது?
அது சட்டி இல்லையா, ஏன் ஜட்டியா? சுடர்மணியில சுடர் மட்டும்தாவே இருக்கு, மணிய காணோவே.
போலீஸா இருந்து எனக்கு சம்மா ஓட முடியல, யாருமே உமக்கு வேலை கொடுத்தது?
சட்டத்தை கை
பிறக்கிறோம், பிறந்தே ஆவுறோம், பிறந்தே ஆவுறோம், பிறக்கிறோம். ஓகேவா? Love you guys.
வௌவாலுக்கு ரெக்க முளைச்சுடுத்து பறந்து போயிடுத்து.
இருந்து நெருப்பா போகுதே.
என்னது சட்டிக்காரன வாசம் வருது?
அது சட்டி இல்லையா, ஏன் ஜட்டியா? சுடர்மணியில சுடர் மட்டும்தாவே இருக்கு, மணிய காணோவே.
டேய், என்ன குறுகுறுன்னு பாக்குற?
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
ஹலோ நண்பர்களே, புது சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். மறக்காம வீடியோ பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.
பயமா இருக்குடா. ஐயம்மா, ரொம்ப.
அங்க இருக்கு பாக்க.
அப்படியா போயிட்ட.
ஏத்துறேன்.
அந்த பழத்துலயா?
அந்த பழத்தை அப்படி ஏத்த சொல்றேன்.
அதுக்குள்ள விட்டா வண்டி கவுந்து போகும்டா.
அம்மா, ஐயோ, எந்திரி எந்திரி. எங்கடா டிரைவர் இருக்கானா?
இருக்கேன்டா.
டிரைவர் அண்ணே, டிரைவர் அண்ணே.
என்னடா?
வண்டியை நிமித்துக்கணே, போவோம்.
எதுக்கு?
இது மஞ்சி ரோடு பக்கம் சிராவயல் போவோம்ண்ணே.